நேற்றைய தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்து விட்டால் வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் பொழுது உன் தடைகளை நீ சுலபமாக தகர்த்தெறிந்து விடலாம். எதிர்காலம் என்பது முக்காலத்தில் ஒரு காலம் மட்டுமல்ல. உன்னை ஏளனமாக பேசியவர்களுக்கு உன்னை நீ நிரூபித்து காட்டப் போகின்ற பொற்காலம் அது. உன் எதிர்காலம் என் அருளாலும் ஆசையாலும் மிகவும் சிறப்பானதாக அமையும். இப்பொழுது நீ சொல்ல போகின்ற இந்த ஒரு மந்திரமானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளையெல்லாம் உடனே நிகழ்த்தி தரப்போகிறது. ஓம் நமோ குமாராய நம. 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 இந்த அற்புத மந்திரமானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.